லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற ஷஹாதாவுக்கு அடுத்து முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய ரசூல் என்கிற ஷஹாதா. ஆக மொத்தம் இரண்டு ஷஹாதாக்கள். இந்த இரண்டாவது முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற ஷஹாதாவுடைய மஅனா, அதோடைய பொருள் என்ன? ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களுக்கும், இன்னும் மனிதர்கள் ஜின்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதராக அவனுடைய அடிமையாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதை உள்ளும் புறமும் ஏற்றுக்கொள்வதுதான் இந்த ஷஹாதாவுடைய பொருள். அதாவது உள்ளத்தால் உண்மையாக ஏற்றுக்கொள்வது, நம்பிக்கை கொள்வது, செயலால் வெளிப்படுத்துவது, அதில் அவங்களுக்கு கட்டுப்படுவது, இதெல்லாம் இதனுடைய நோக்கம். அதோடு இது எதை எதிர்பார்க்குதோ அடி அதன்படி நடக்க வேண்டும். ஒருத்தர் ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார், ரசூலுல்லாஹ் முஹம்மது அல்லாஹ்வுடைய ரசூல்னு ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன? இப்படி சொன்ன பிறகு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதராக இருந்து நமக்கு என்ன கட்டளையிடுவாங்களோ, எதை நம்மிடம் எதிர்பார்ப்பாங்களோ, இந்த ஷஹாதா அதை எதிர்பார்க்கிறது. அது என்னென்ன வரும்? முதலாவது அதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகள் அனைத்திற்கும் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் என்னென்ன கட்டளையிடுறாங்களோ அது கட்டுப்பட. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல், அதை நம்ம சொல்லியிருக்கிறோம், அந்த ஷஹாதாவை வாக்குறுதி கொடுக்குறோம், சாட்சி சொல்லிட்டோம் அப்படின்னா கட்டுப்பட வேண்டும். அடுத்தது அவர்கள் நமக்கு அறிவித்துள்ள அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு உறுதிப்பட நம்ப வேண்டும். அவங்க என்னென்ன நமக்கு அறிவிக்கிறாங்களோ, அல்லாஹ்வின் தூதரிடம், அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்விடமிருந்து என்னென்ன அறிவித்திருக்கிறாங்களோ அந்த விஷயங்களை நாம உண்மையாக உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதற்கடுத்து மூன்றாவது, எது எதை விட்டெல்லாம் அவர்கள் எச்சரித்தார்களோ, எதை விட்டெல்லாம் அவர்கள் தடுத்தார்களோ அதை விட்டு விலகி இருக்க வேண்டும். அதாவது அவங்க தடுத்துட்டாங்கன்னா செய்யக்கூடாது, விட்டு விடணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல்னு அவங்கள நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். பிறகு எப்படி அவங்களுடைய கட்டளை மீறி அவங்க தடுத்ததை மீறி நம்ம செய்ய முடியும்? ஆ. அதற்கடுத்தது நான்காவது, அவர்கள் எதை மார்க்கமாக ஆக்கினார்களோ, அதாவது ஷரீஅத்தாக என்ன நமக்கு கொடுத்திருக்கிறார்களோ அந்த முறையில் மட்டுமே அல்லாஹ்வை வணங்க வேண்டும், வேறு விதத்தில் வணங்கக்கூடாது. அப்ப ஷரீஅத் அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வின் ரசூல் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை அப்படியே உண்மையாக நம்பிய பிறகு நம்ம அதன்படி தான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அப்போ ஷரியத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவின் அடிப்படையில் தான் நம்ம அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எல்லா சட்டங்களும் ஷரியத்தாக இருக்குது. ஷரியத் மூலமாக தான் மார்க்க சட்டங்களை அறிகிறோம். அப்போ அல்லாஹ்வை வணங்குவது ஷரியத்தை பின்பற்றுவதில் அடங்கும்.
ஷரியத்தை பின்பற்றினால்தான் உண்மையாக அல்லாஹ் வணங்கியதாக ஆகும். அந்த முறையை ரசூலுல்லாஹ் கொடுத்த ஷரியத் சட்டத்தை தான் பின்பற்றணும். முந்தைய மார்க்கத்தில் உள்ள ஷரியத் சட்டங்கள்னு சொல்லிட்டு ஒன்றை புதிதாக நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அல்லது ஒருத்தர் எனக்கு இப்போ இந்த ரசூலுல்லாவோட இந்த ஷரியத் எனக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாவை அல்லாஹ்வுடைய ரசூல்னு ஏற்றுக்கொண்டா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாயம் அவர் இந்த ஷரியத்தை தான் பின்பற்றி ஆகணும். இதன் மூலமாக தான் அல்லாஹ் வணங்கி ஆகணும். எல்லா விஷயங்களையும் இந்த சட்டங்களை எடுத்துக்கொள்ளணும்.